வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் தனியார் தொழில்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மீன் உற்பத்தி நூற்று ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். உள்நாட்டு பாதுகாப்பில் நாட்டிலேயே தமிழக காவல்துறை முன்னணியில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுராஜ் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் தனியார் தொழில்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் புதுதில்லியில் நடைபெற்ற விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், உலக அளவில் மந்த நிலை காணப்படும் சூழலிலும் இந்திய பொருளாதாரம் வலுவாக உள்ளதாக கூறினார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன் உள்ளிட்ட துறைகளில் மேலும் அதிக முதலீடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். அரசின் உதவிகளை பயன்படுத்திக் கொண்டு தொழில்துறையினர் நாட்டின் முன்னேற்றத்திற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். எதிர்காலத்திற்கான திறன்களை அதிகரிக்கும் வகையில் கல்வித்துறை, தொழில்துறை மற்றும் பயிற்சி நிறுவனங்கள் அரசுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மீன் உற்பத்தி நூற்று ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். தேசிய மீன் விவசாயிகள் தினத்தையொட்டி புவனேஸ்வரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினோரு மாநிலங்களில் செயல்படுத்தப்பட உள்ள எழுபது மீன்வள திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். உள்நாட்டு மீன்பிடி தொழிலில் உலக அளவில் இரண்டாம் இடத்திற்கு இந்தியா முன்னேறியுள்ளதாக தெரிவித்த அவர், நாட்டில் மூன்று கோடி பேருக்கு மீன்பிடி தொழில் முக்கிய வாழ்வாதாரமாக உள்ளதாகவும் கூறினார். மீனவர்கள் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கீழ் செயல்படும் மீன்வள ஆராய்ச்சி மையங்கள் இத்துறையில் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து தொடர் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறினார். உள்நாட்டு பாதுகாப்பில் நாட்டிலேயே தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் திமுக ஆட்சியில் தீவிரவாத எதிர்ப்பு படை புதிதாக உருவாக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த முப்பது ஆண்டுகளாக பிடிபடாமல் இருந்த அபுபக்கர் சித்திக் உள்ளிட்ட மூன்று முக்கிய தீவிரவாதிகளை அண்மையில் இந்த படையினர் கைது செய்துள்ளதாகவும் இதற்காக இப்படையினருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்த கர்நாடக மற்றும் ஆந்திர மாநில காவல்துறையினருக்கும் திரு மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரத்தில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், திமுக ஆட்சியில் மாநிலம் முழுவதும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த மாநில அரசு முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் கூறினார். கொலை உள்ளிட்ட குற்றச்சம்பவங்களும் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை இந்த அரசு நிறுத்தியுள்ளதாக கூறிய திரு எடப்பாடி பழனிசாமி, புதிய திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்றும் கூறினார். தமிழகத்தில் காவல்துறையினர் தொடர்ந்து அத்துமீறி செயல்படுவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தனியார் பால் நிறுவனத்தில் பணம் கையாடல் புகாரில் சென்னை கொளத்தூர் காவல் துணை ஆணையரால் விசாரிக்கப்பட்ட ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாக வெளியான செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கை தன் நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதாக கூறும் முதலமைச்சர் தமது சொந்த தொகுதியில் நடந்துள்ள இச்சம்பவம் குறித்து பதிலளிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எவ்வித சமரசமும் இன்றி முறையான விசாரணை நடைபெறுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஐந்து நாடுகள் பயணம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணியசாமி திருக்கோயில் குடமுழுக்கு விழாவை ஒட்டி முதல் கால யாகசாலை பூஜை நேற்று மாலை தொடங்கியது. திருக்குட நன்னீராட்டு விழாவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முருகனின் அறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வருகின்ற பதினான்காம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நேற்று கோலாகலமாக துவங்கின. வேத மந்திரங்கள், மங்கள வாத்தியங்களை இசைக்க சிறப்பாக தொடங்கிய இந்த முதற்கால யாகசாலை பூஜையை தொடர்ந்து எட்டு யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு வரும் பதினான்காம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு பதினைந்து மணிக்குள் கோவிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கோலாகலமாக நடைபெறவுள்ளது. மேலும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழ்ச்சியினை காண அதிக அளவில் பக்தர்கள் வருவார்கள் என்பதற்காக மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவில் நிர்வாகம் பல்வேறு விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளது. மேலும் யாகசாலை பகுதியின் முன்புறம் மாநகராட்சியின் மூலம் பேவர் பிளாக் அமைக்கப்பட்டுள்ளது. திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு வரும் பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் புனித தீர்த்தம் தெளிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு அதிக அளவில் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் பல்வேறு வழித்தடங்களில் கூடுதல் பேருந்துகளை இயக்குவதற்கு போக்குவரத்து துறைக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
இருவரிச் செய்திகள். செங்கடல் பகுதியில் லைபீரிய கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர், பத்துக்கும் மேற்பட்டோரை காணவில்லை. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேரள மாநிலத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். மேகாலயாவின் ஷில்லாங்கில் வடகிழக்கு பகுதி மேம்பாடு தொடர்பான மாநாட்டை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று தொடங்கி வைக்கிறார். விமான சரக்கு போக்குவரத்து கூட்டமைப்பின் நான்காவது ஆண்டு மாநாடு இன்று புதுதில்லியில் தொடங்குகிறது. கால்நடைகளுக்கான தடுப்பூசி மற்றும் மரபணு மேம்பாடு தொடர்பான காணொலி கருத்தரங்கில் மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை இணையமைச்சர் திரு எஸ் பி சிங் பாகேல் இன்று பங்கேற்கிறார். ஆசியான் அமைச்சர்கள் நிலையிலான கூட்டத்தில் பங்கேற்க மலேசியா சென்றுள்ள வெளியுறவு இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரீட்டா அங்கு வியட்நாம், இந்தோனேஷியா நாடுகளின் அமைச்சர்களை சந்தித்து பேசினார். சென்னை குரோம்பேட்டையில் அண்ணா பல்கலைக்கழக ட்ரோன் ஆராய்ச்சி மைய செயல்பாடுகளை தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி நேற்று பார்வையிட்டார். சென்னை ஐ ஐ டியில் இன்று நடைபெறும் அறுபத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழாவில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் ஆய்வு மேற்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொது விநியோக திட்ட குறைதீர் முகாம் வட்டாட்சியர் அலுவலகங்களில் நாளை நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். T N P S C group four தேர்வுகளுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து திருப்பத்தூரில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் தெற்கு பால்பண்ணைச்சேரி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத் துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத ஒரு லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் சென்னை திருவிக நகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுராஜ் தங்கப்பதக்கம் வென்றார். பிஷ்கேக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவில் சுராஜ் கிர்கிஸ்தானின் எர்போலை வென்றார். எண்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் பிரின்ஸும் தொன்னூற்றி ஏழு கிலோ எடைப்பிரிவில் நமனும் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர். சென்னையில் நடைபெற்று வரும் முருகப்பா கோப்பை ஹாக்கி போட்டியில் தமிழகம் மகாராஷ்டிரா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. மற்றொரு ஆட்டத்தில் கர்நாடக அணி மத்திய நேரடி வரிகள் வாரிய அணியை வென்றது. உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி, ஹரிகா துரோணவல்லி, வைஷாலி மற்றும் திவ்யா இரண்டாவது சுற்றில் வெற்றி பெற்றனர். இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் இத்தாலியின் செஷினோட்டோவை வென்றார். இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துர்கா, இஷிதா நெகி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் இரட்டையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் செல்சியா நஃபீனா இணையை வென்றது.
ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான மகளிர் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பதற்கான இந்தியா ஏ அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ராதா யாதவ் தலைமையிலான இந்த அணியில் பதினைந்து பேர் இடம்பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் தனியார் தொழில்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மீன் உற்பத்தி நூற்று ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். உள்நாட்டு பாதுகாப்பில் நாட்டிலேயே தமிழக காவல்துறை முன்னணியில் உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிய இளையோர் மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுராஜ் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.